ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. அமாவாசை என்பது முக்கியமான வழிபாட்டு மற்றும் பரிகாரத்திற்கான நாளாகும். அமாவாசை திதி முன்னோர்கள் வழிபாட்டிற்கு உரிய நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் செய்யப்படும் வழிபாடுகள், பரிகாரங்கள், தான தர்மங்கள் ஆகியவை பல மடங்கு அதிகமான பலன்கள் தரக்கூடியதாகும். அதிலும் சில குறிப்பிட்ட மாதங்களில் வரும் அமாவாசையில் அவற்றை செய்யும் பொழுது மிக அதிகமான பலன்கள் பெற முடியும். பொதுவாக கார்த்திகை மாதத்தில் வரும் அமாவாசையை மிருக சிரிஷ அமாவாசை என்பார்கள். இந்த நாளில் செய்யப்படும் சில காரியங்கள் செல்வ வளத்தை அதிகரிக்க செய்வதுடன் முன்னோர்களையும் திருப்தி அடைய வைக்கும். மகாலட்சுமியின் அருளை பெற்றுத் தருவதால் பொருளாதாரத்தில் உயர்வு ஏற்பட்டு பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். கார்த்திகை மாத அமாவாசை இந்த ஆண்டு நவம்பர் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை அன்று வருகிறது. அன்று காலை பத்து இருபத்தெட்டு மணிக்கு துவங்கி நவம்பர் இருபதாம் தேதி பகல் பனிரெண்டு முப்பத்தொன்று மணிக்கு அமாவாசை திதி நிறைவடைகிறது. அமாவாசை நாளில் எந்த விஷயங்களை செய்தால் செல்வ வளம், அதிர்ஷ்டம் ஆகியவை அதிகரிக்கும் என்று தெரிந்து கொள்ளலாம். அமாவாசையில் செய்ய வேண்டிய ஐந்து விஷயங்கள். ஒன்று, புனித நீராடல். அமாவாசை அன்று அதிகாலையில் எழுந்து நதிகளில் புனித நீராடுவது மிகவும் விசேஷமானதாகும். புனித நதிகளில் சென்று நீராட முடியாதவர்கள் வீட்டில் குளிக்கும் நீரில் கங்கை தீர்த்தத்தை கலந்து குளிக்கலாம். குளித்து முடித்த பிறகு ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை சொல்லி சூரிய பகவானுக்கு தண்ணீர் படைத்து வழிபட வேண்டும். இரண்டு, விளக்கு ஏற்றுதல். அமாவாசை அன்று மாலையில் சூரியன் மறைந்த பிறகு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். வீட்டு நிலை வாசலிலோ அல்லது துளசி செடிக்கு அருகிலேயோ இந்த விளக்கை ஏற்றுவது சிறப்பு. இப்படி விளக்கேற்றுவதால் சனி பகவானால் ஏற்படும் பிரச்சனைகளை நீக்குவதுடன் பெருமாள் மற்றும் மகாலட்சுமியின் அருள் பெற்றுத்தரும். இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்தால் அதிர்ஷ்டம் பெருகும், வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும். மூன்று, அரச மர வழிபாடு. அமாவாசை அன்று மாலையில் குளித்துவிட்டு அரச மரத்தடியில் கடுகு எண்ணெய் அல்லது நல்லெண்ணெயால் விளக்கேற்ற வேண்டும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தை உச்சரித்தபடி அரச மரத்தை சுற்றி வர வேண்டும். இது பித்ரு தோஷத்தை போக்கும் பரிகாரமாகும். அமாவாசை அன்று அரச மரத்தை வழிபடுவதால் முன்னோர்களின் ஆசி கிடைப்பதுடன் மகிழ்ச்சி, செல்வம் அதிகரிக்கும். பொருளாதார பிரச்சனை அனைத்தும் நீங்கும்.
நான்கு, பெருமாள் வழிபாடு. அமாவாசை அன்று பெருமாளை வழிபடுவதால் செல்வ வளம், வெற்றி ஆகியவை தேடி வந்து கொண்டே இருக்கும். அன்றைய தினம் பெருமாளின் விக்கிரகம் இருந்தால் அதற்கு பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்யலாம். விக்கிரகம் இல்லை என்றால் படத்திற்கு நைவேத்தியமாக படைத்து துளசி இலைகள், மஞ்சள் நிற பூக்கள், சந்தனம், இனிப்பு வகைகள் படைத்து வழிபட வேண்டும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய மந்திரத்தையோ அல்லது பெருமாளின் நூற்றி எட்டு திருநாமங்களையோ சொல்லி வழிபட வேண்டும். இதனால் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். வாழ்க்கையில் செல்வ நிலை என்பது உயர்ந்து கொண்டே இருக்கும். மாவிளக்கு ஏற்றுதல். அமாவாசை அன்று மாலையில் மாவிளக்கு அல்லது களிமண்ணால் செய்யப்பட்ட விளக்கை நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்ற வேண்டும். இந்த விளக்கை நதிக்கு எடுத்துச் சென்று ஓடும் தண்ணீரில் விட வேண்டும். இதனால் நம்முடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்று நம்பப்படுகிறது. அதோடு அதிர்ஷ்டம் பெருகும், துன்பங்கள் தீரும், செல்வம் சேருவதற்கான புதிய வாய்ப்புகள் உண்டாகும்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.